Hello friends, welcome to MMDN Kitchen. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான காடை வறுவல் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ காடை செய்ய போகிறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து சிக்கன் வாங்கி சாப்பிட்றத விட காடை வாங்கி சாப்பிட்டா இன்னுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ உங்களால் முடிஞ்ச வரையும் நீங்கள் சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது கூடவே வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த டிஷ் எடுத்தாலுமே அது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா காரத்தூள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் தூள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனு அந்த மாதிரி அளவு பண்ணி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய ஸ்பூனில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை ஊற்றினா நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம தேவையானது எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம வந்து ரொம்பலாம் போட்டு இது பண்ண தேவையில்லை. நம்ம எல்லா மசாலாவுமே சேர்த்தாச்சு. அதை நம்ம நார்மலாக இப்படி பிசைஞ்சாவே அது நல்லா மிக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு வந்து இப்படி செய்கிறது எதுவும் இதாக இருந்துச்சுன்னா இப்போ நாங்கள் சொன்ன இன்க்ரீடியன்ட்லாம் நீங்கள் வந்து தனியாகவே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காடையை ஒன்று ஒன்றா போட்டு பரட்டி எடுத்து ரெடி பண்ணி கூட வச்சுக்கலாம். எப்படி செய்கிறதுனாலும் உங்கள் விருப்பம் தான். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே சும்மா அரை ஸ்பூன் கலர் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. சும்மா கலருக்காக தான் சேர்க்குறோம். இப்போது இது ஒரு 20-25 மினிட்ஸ் மூடி வச்சுக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் வறுக்கிறதுக்கு எப்படி கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணுவோமோ அதே மாதிரி கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எடுத்து பண்ணி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு 25 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு போட்டால் இன்னுமே நல்லா அது ஊறி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுறது. நீங்கள் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் அப்படியே கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்த்தாலே டெம்ட் ஆகுது. அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து காடை ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னா சிக்கனெல்லாம் விட்டுருவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி அது எண்ணெய்லாம் வடிகிறதுக்காக கொஞ்சம் நேரம் இப்படி வச்சுட்டு அப்புறமா நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பார்க்கவே நல்லா சூப்பராக அப்படியே எடுத்து சாப்பிடணும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி மட்டும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MMDN கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். Thank you for வாட்சிங்.